அதாவது காந்த அலைகள், மின்காந்த அலைகளை பற்றி கேட்குறாங்க. மின்காந்த அலைகளை பற்றி முன்னே முன்வைக்கப்பட்ட பின்வரும் கூற்றுக்களை கருதுக. ஓகே, அவை குறுக்கலைகளாகவும் அல்லது நெட்டாங்கலைகளாக இருக்கலாம். ஓகே, அவை அவை செலுத்தப்படுவதற்கு ஊடகம் தேவை. அவை மின் அல்லது காந்தப்புலத்தினால் திரும்பலுறச் செய்யப்படுவதில்லை. சிம்பிளான கேள்விதாங்க. இப்போ மின்புலம், அதாவது மின்காந்த அலை என்றது ரெண்டு புலத்தை கொண்டிருக்கும். ஒன்று மின்புலம், இன்னொன்று காந்தப்புலம். சரியா? மின்புலம் காந்தப்புலம் ரெண்டு புலம் இருக்கும். அது ரெண்டுமே சேர்ந்து தான் இந்த மின்காந்தால போகும். இந்த பாருங்க, உங்களுக்கு த்ரீ டி டைமென்ஷனில் வந்திருக்கேன். இந்த பாருங்க, மின்காந்தால போகும். இப்போ என்ன, அவை குறுக்கலை அல்லது நெட்டாங்கலை. இதை பார்க்கும்போதே விளங்குது குறுக்கலை, மின்காந்த அலைகள் குறுக்கலைகள் மட்டும்தான் இருக்கு, நெட்டாங்கலைகளாக இருக்கலாம். இந்த கூற்றுப்பிழை. அவை செலுத்தப்படுவதற்கு ஊடகம் தேவை. இப்போ மின்காந்த அலை தான் சூரியன்லேருந்து வருது, கதிர்களில் மின்காந்த அலை தான் இருக்கும், அதுக்கு ஊடகம் தேவையில்லை. அப்போ இதுவும் பிழை, ஊடகம்ன்றது தேவைப்படாது. அதே மின் அவை மின் அல்லது காந்த புலத்தினால் திரும்ப செய்யப்படுவதில்லை. வடிவாக பார்த்தீங்கன்னா மின்புலம் ஏற்கனவே அதில் மின்புலம் காந்த புலம்லாம் இருக்குது, பிறகு ஏன் திரும்ப போகிறது செய்யப்படுது? அப்போ இந்த கூற்றும் இந்த கூற்று தான் சரி, இந்த கூற்று தான் சரியாக இருக்கும். ஏன்டா மின் அல்லது காந்தப்புலம் திரும்ப செய்யப்படுவதில்லை, ஏன்டா அதில் ஏற்கனவே மின்புலம் காந்தப்புலம் இருக்குது, அதனால் திரும்ப திரும்ப செய்யப்படாது. ஆகவே இதுக்கு விட சி மாத்திரம் உண்மையானது.